அந்த உற்சாகத்தை ராமர் கொடுப்பார். மக்கள் அனைவரும் வந்து அவர் அவர்கள் வீட்டில் வந்து ஸ்ரீராம தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று நம்முடைய நாட்டின் பிரதமர் ராமரை பிரதிஷ்டை செய்தவர் நம்மிடம் வேண்டுகிறார். நாம் ஏற்றுவோம். நான் ஏற்றி காலையிலேருந்தே ஏற்றிட்டு தான் இருக்கேன். ராம ஜபம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அனைவரும் மக்கள் அனைவரும் நம் கலாச்சாரம் ராமரின் கலாச்சாரம், ராமரை வேண்டுவதில் வேண்டுவதுதான் நம் கலாச்சாரம். ஒரு மனிதன் பக்தியை ஊட்டுறான் பாருங்க. அவர் வந்து அரசியல்ல இருந்தாலும் ஆன்மீகத்தை பக்திய மக்களுக்கு, அது எந்த மதமா இருந்தாலும் அவர்கள் மதத்தின் மேல் உள்ள பக்தியை ஊட்டுறாரு பாருங்க, அங்க நிக்கிறார். அதுதான் ராமர் நமக்கு அளித்த ஒரு krishnar அப்படின்னு நான் சொல்லுவேன். கிருஷ்ண அவதாரம் ராம அவதாரத்தை கொண்டு போய் AYODYA யில பிரதிஷ்டை செஞ்சிருக்கு. இப்ப கிருஷ்ண அவதாரம் ராம அவதாரத்தை AYODYA யில பிரதிஷ்டை செஞ்சிருக்கு. நம்ம dasavatharam த்துல பதினோராவது அவதாரம் தசாவதாரம்னு உண்டு. ஆனா பதினோரு அவ அவதாரமா விவேகானந்தரை சேர்த்திருக்காங்க. இப்ப நான் சொல்றேன், பன்னெண்டாவது அவதாரமா நம்மளுடைய Namo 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 நம்மளுடைய மோடி அவர்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.